பண்றீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு முள்ளங்கி சாம்பார் பண்ணுறேன்.
இ ஓகே.
கொஞ்சமாக நெய் நெய் விட்டு கொஞ்சமாக எண்ணெயும் விட்டுருக்கேன். ஏன்னா முள்ளங்கி இந்த ஸ்மெல் வராது.
ஓ! அதனால எ நெய்யும், எண்ணெயும் விட்டுருக்கீங்க.
நம்ம ஆமாம், தனியாக கூட இதை த நெய்யில் வறுத்துட்டு வணக்கிட்டு நம்ம போடலாம்.
ம்.
நான் இன்றைக்கி எல்லாத்தையும் ஒன்றா போட்டேன்.
ம், ம்.
ஒரு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா, அரை வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை.
ஆ. ஆஹா. கைய ம். நானு கேமரால காமிக்க வந்தா நீங்க தட்ட பின்னாடி எடுத்துட்டு போறீங்க.
ஓ சரி சரி, சாரி சாரி, தெரியலை.
இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கணும் இல்லையா?
ஆமாம், நல்லா வதக்கி விட்டுருவோம்.
ஓகே.
ஒரு இன்னைக்கு
ம். ஒரு பச்சை மிளகா மட்டும் தான்.
ஆமாம், ரெண்டு வர மிளகா.
அதே போதுமா காரத்துக்கு?
நம்ம இது போடுவோம்ல, சாம்பார் தூள் போடுவோம்ல, அதில் காரம் இருக்கும்.
ஓகே, ஓகே. அதனால அது ஓகே.
கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன், நீ வரலை.
ஓ! எஸ். ஓகேம்மா. தக்காளியும், உப்பு போட்டுருக்கீங்க.
ஆமாம், தக்காளியும் உப்பும் போட்டுட்டேன்.
ஓகேம்மா. இப்போ?
இப்போ நம்ம சாம்பார் தூள் போட்டுடலாம்.
ஓகேம்மா.
சின்ன ஸ்பூனுங்கிறதுனால கோபுரம் மாதிரி நான் போடுறேன்.
ம். ஓகேம்மா.
இது ஒரு வணக்கம் வணக்கிட்டு
ம்.
புளி போ ஊற்றிடுவேன். இப்போ காயை புளி தண்ணியில் வதக்கிடுவேன் நான்.
Okay, okay. ஏன் அப்படி?
காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் காயிலையும் பிடிக்கும், நல்லாயிருக்கும்.
ஓ! அதனால.
நம்ம வீட்டில் எல்லாருக்கும் அது ரொம்ப பிடிக்கும். தண்ணி நீர்க்க தான் கலக்கி வைப்பேங்க.
ஆ.
புளி எப்பவும் நீர்க்க கலக்கி வைப்பேன், ஏன்னா அது ரசத்துக்கும் சேர்ந்து.
ம், ம்.
இதில் கொஞ்சம் பருப்பு தண்ணியை ஊற்றி வேக வச்சுருவேன்.
ஓகே.
இதை கொஞ்சம் வேக விடுவோம், காயெல்லாம் வெந்துக்கும்.
ம். ம், ம். இப்பம்மா?
இப்போ பாரும்மா, பருப்பு ஊற்றுறேன்.
ஓகே. இது நல்லா வெந்துருச்சு புடிச்சதுக்கு அப்புறம் இல்லையா?
ஆமாம்மா,
வாசமே சூப்பரா முள்ளங்கி சாம்பார்.
ம் பருப்பு விட்டுருக்கேன். ஒரு கொதி வந்தது நம்ம இறக்க வேண்டியதுதான் சாம்பார்.
சாம்பார் ரெடி.
ஆமாம், இந்த பக்கம் ரசம் கொதிச்சுட்ருக்கு.
ஓ! இந்த பக்கம் சைட் பை சைடு ரசமும் கொதிச்சுட்டு இருக்கு.
ஆமாம்மா, மூடி வைப்போம்.
ஆ ஓகேம்மா கொதிக்குது.
கொஞ்சமாக நெய்யை விட்டுப்போம்.
ஓகே. கொதிக்குது. நல்லா வாசம் கம கமன்னு இருக்கு.
ஆமாம்மா, நல்லா ஆயாச்சு. கொத்தமல்லி எடுக்க மறந்துட்டேன். சரி பரவாயில்ல, அப்புறம் போட்டுப்போம்.
ஓகேம்மா. அப்புறம் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான் சாம்பார்.
இப்போ சாம்பார் ரெடி.
ஆமாம்மா,
ரசமும் ரெடி ஆயிட்டே இருக்கு.
ஆமாம், தாளிச்சிடுவேன்.
ஓ!
அப்புறமா
அப்புறமா நிறுத்திட்டீங்க பாதியில பாதியில.
அப்புறமா
ஆ.
வாழைக்காய் பொடிமாஸ்.
ஓகே. அதான் சொல்றேன். பாதியில பாதியில ஏன் நிறுத்துறீங்க?
அதுவா எனக்கு இந்த மொபைலை கொண்டு வந்து நீ முன்னாடி நீட் நின்னாலே பேச்சு வரவே மாட்டேங்குது.
<laughs> ஸோ சாம்பார் வச்சாச்சு.
சாம்பார் ரசம்லாம் ஆயிடுச்சுமா.
ஆ.
இப்போ என்ன பண்ணுறேன்னாக்கா,
வாழைக்காய் podimas பண்ண போகிறீங்க.
ஆமாம், வாழைக்காய் podimas. ரெண்டு வாழைக்காவை மூணு மூணு மூணாக கட் பண்ணி, ஒரு வாழைக்காவை மூணாக கட் பண்ணி உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டேன் மூணு விசில் விட்டு குக்கரில்.
இப்போ அதை நல்லா ம
அதுக்கப்புறமா அதை நல்லா மேஷ் பண்ணி அதில் வந்து பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன்.
போட்டிருக்கீங்க. ஓகே
ஆமாம், ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா கையிலேயே பிசிறிட்டேன். சரியா?
ஓகே ஓகே
இப்போ அதுக்கு வந்து தாளி தாளிக்கிறதுக்கு தான் ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே.
அப்புறம் ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கேன், கொஞ்சமாக தேங்காய், கருவேப்பிலை.
பச்சை மிளகா, தேங்காய்.
இப்போ இதை வந்து ட்ரை வானொலியில் வறுத்து வச்சுருக்கேன்.
ம் ம் ம்
சோம்பும் ரெண்டு வரமிளகா, ரெண்டு பூண்டு வறுக்கலை, அது தனியாக இருக்குது. இது எல்லாம் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வருவேன்.
ம்
இந்த தேங்காய் இதெல்லாம் ஓட்டு வந்து தாளிக்க வேண்டியதுதான்.
ஓகே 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 ஓகே.
ஓகேவா?
ஸோ அரைச்சிட்டிங்க இது.
ஆமாம்மா, அரைச்சிட்டேன்.
இப்போது எண்ணெய் விட்டுருக்கீங்க.
ஆ, எண்ணெய் காஞ்சிருக்கும்.
ஓகே. கடுகு,
கடுகு, உளுத்தம்பருப்பு,
உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறம்
அவ்வளோதான். அது கொஞ்சம் இதாகட்டும்.
அது கொஞ்சம் வறுபடணும்.
ஆமாம்மா, இருக்கா?
வறுபட்ட உடனே
ஆமாம், பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை,
ஓகேம்மா. ஓகே. பார்த்து வெங்காயம்.
வெங்காயம் போட்டேன். இது நம்ம காமிச்சு அரைச்சி வச்சது.
ஓகே. ஆ, அதுதான் காமிச்சேன்.
முதல்ல சோம்புவும் வரமிளகாயும் நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும்.
ஆ.
அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு தேங்காயும் ரெண்டு வெள்ளைப்பூண்டையும் போட்டு சும்மா இப்படி கொர கொரன்னு பண்ணியிருக்கேன்.
ம். ஒரு ஓட்டு. ஓகே. இது இப்போ உள்ளே போடணுமா?
ஆமாம், போடணும்.
ஓகே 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 ஓகே.
இதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம், இந்த வெங்காயத்துக்கு மட்டும். ஆ, ஏற்கனவே இதில் உப்பு போட்டாச்சு.
ஆ, வாழைக்கால உப்பு போட்டாச்சு.
ஆமாம், உப்பு போட்டாச்சு. உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டாச்சு.
ம் ம். அதனால் இப்போ இது மட்டும்.
ஆமாம், இதுக்கு மட்டும் கொஞ்சமாக
ஓகே.
அரைச்சதை போடுறேன்.
ஆ, வெங்காயம் நல்லா எல்லாம் இதெல்லாம் இதானதுக்கப்புறம் அரைச்சி அதை போடுறீங்க.
ஆமாம்மா, ஆமாம். சோம்பு போடும்போது கம கம வாசம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
ஆ. ஓ, அதனால தான் சோம்பு ஆட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், சோம்பு
சூப்பர்.
தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது,
இதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது.
அப்படியே தான்.
இதுக்கு வாழைக்காய் பொடி மாசா?
ஆமாம்மா, வாழைக்காய் podimas.
வாசம் சும்மா கம கமன்னு தூக்குது போங்க.
ஆமாம்மா, இப்படி பிசிறி விடலாம்.
ஓகே. ரெண்டு வாழைக்காயிலே பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு.
வாழைக்காய் பெருசாக இருக்குல்ல?
ஆ, நீங்களும் இந்த வாழைக்காய் மாதிரி பண்ணி பாருங்கள்.
ஆமாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயம் போட்டிருக்கோம். வாழைக்காய் சில பேருக்கு வாயுவும்பாங்க, அதுக்கு தான் பெருங்காயம் சேர்த்திருக்கேன்.
ஆ. ஓ, அதனால் இதாகாது.
ஆமாம், ஒன்றும் ஆகாது, தைரியமாக சாப்பிட்லாம்.
வாசம்தான் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வேளை பெருங்காய வாசம், அப்புறம் என்ன சோம்பு போட்டேன் நீங்கள்ல, அந்த வாசமும் சேர்ந்து இது பண்ணுறது தான்.
ம், சோம்பு. ஆமாம்மா,
அவ்வளோதான். இது தண்ணி கிண்ணி ஒன்றும் ஊற்றப்படாது,
ஆஹா, ஊற்றக்கூடாதும்மா.
அப்படியே இது பண்ண வேண்டியது தான் இது.
ஆமாம்மா,
ஓ, இதை கண்டிப்பாக எல்லாம் இது பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பாருங்க, எல்லாருக்கும் பிடிக்கும்.
நம்ம இப்போ பிடிக்காத குழம்பு கூட பிடிச்ச பொரியலை வச்சு சாப்பிட்டாலே டக்கு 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 டக்குன்னு உள்ளே இறங்கிடும்.
கண்டிப்பாக பிடிக்கும், இறங்கும்.
அதுவும் இது பாருங்களேன், இந்த வாசமே சும்மா கம்முன்னு வருது.
ஆமாம்
கம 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 கமன்னு பசி தூண்டுறது எனக்கு இப்போவே. வாழைக்காய் பொடிமாஸ் ரெடி ஆகிட்டே இருக்கு. ஸோ பொரியலும் ரெடி இல்லையாம்மா?
ஆமாம்மா. ஆ
இப்போ குக்கர் வச்சுருக்கீங்க.
ஆமாம், சாதம்
ஆ, இன்னும் பார்ப்போம்.
ஆ
ஃபைனலாக ல ஃபைனலாக லஞ்ச் முடிச்சாச்சு.
ஆமாம்மா, எல்லாம் முடிச்சாச்சு. சாதம், முள்ளங்கி சாம்பார், முள்ளங்கி சாம்பார், ரசம்,
சாதம், கம கமக்கும் முள்ளங்கி சாம்பார், ரசம் பார்க்கவே பசி தூண்டுது, தயிர், அதுக்கப்புறம் வாழைக்காய் podimas பாயாசம்.
அப்புறம் தயிர், பொடி மாசு பொடி மாஸ், கேரட் பாயாசம். ஆமாம்
இதில் முக்கியமாக வாழைக்காய் podimas எப்படியோ ரெசிபி வீடியோ இருக்குது, அது மாதிரி செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஆமாம், டேஸ்டியாகவும் இருக்கும். பண்ணி பாருங்க கண்டிப்பாக.
அதே மாதிரி கேரட் பாயசத்தோட ரெசிபி இருக்குது, பாருங்கள்.
கேரட் பாயாசமும் பண்ணி பாருங்க.
ஓகே,
அப்புறமா இது எல்லாம் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ போடுவோம். அப்புறம் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள், மறக்க ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வீடியோவில் பார்க்கலாம்.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
by.